மாமே, என்ன மாமி லேடிஸ் எல்லாம் ஒரு ரூமில் உட்காந்து என்ன பண்ணின்னு இருக்கிறீங்க?
ஆ இவ லேடியாடா, இவ லேடியாடா, இவ கேர்ள்ரா, இவ கேர்ள்.
ஆக்சுவலாக அவங்க மூணு பேருமே இந்த கணக்கில் சேர்க்கக்கூடாது தான்.
ஒரு மூணு பேர் இருக்கிற ஒரு
ஒரு மூணு லேடிஸ் இருக்கிற வீட்டில் என்னையா வந்து பண்ணிக்கிட்டு இருக்கா? போ, கண்ணு தெரியாதா? போய்.
ஒன்றும் இல்லாச்சோ, சித்தி ஊருக்கு போறாங்க.
ஆ போட்டோம்.
போட்டாங்கிற பொசுக்குன்னு
இல்லை போகிறேன்னு நாங்களே போட்டோம்.
சித்தி ஸ்கூல்ல ஸ்கூலு திறக்கிறாங்க. சித்தி ஸ்கூல்லங்கிற அவளுக்கு ஸ்கூல் வந்து ரீஓப்பன் பண்ண போறாங்க.
அவங்க ம்
அதனால அவ கிளம்ப போறா. ஆஷியை மட்டும் நம்ம இங்கேயே வந்து ஸ்டாப் பண்ணிக்கிறோம். அச்சா, எனக்கு ஒரு டவுட் அச்சா,
என்ன
இவன் மூஞ்சும் என் மூஞ்சும் ஒரே மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க கமெண்ட்ஸ்ல.
இந்த
ஆமாவான்னு எனக்கு தெரியல. ஃபர்ஸ்ட் திங், புது புரளி ஒண்ணு கிளம்பி இருக்கு. என்ன புரளி தெரியுமா?
ம்
லாவனோட ஃபேஸும் சித்தி ஃபேஸும் உன் ஃபேஸும் ஒரே மாதிரி இருக்கும்.
கிடையாது. சொன்னவங்க யார்?
என்னடா இது, எப்படி இது?
சொன்னவங்க யார்?
நிறைய பேர் சொல்லிட்டாங்க. போய் அந்த கமெண்ட்ஸ் ஃபுல்லா ஓபன் பண்ணி பாரு. என்னங்க அஸ்வினுக்கு பொம்பளை வேஷம் போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஜெராக்ஸ்ன்னு சொல்லி போட்டிருக்காங்க. இது எனக்கும் தெரியல.
ஏங்க இதுவும் இதுவும் உங்களுக்கு ஒன்றா?
இல் ஆ எனக்கு அதாவது எப்படி இருக்குன்னா, இது எப்படின்னே தெரியல, புதுசா இருக்கு. ஒரு நமக்கு தான் இதெல்லாம் தெரியலையோ. ஆமா இல்லடி, யாருமே சொன்னது இல்லைல்ல நம்ம ஃபேமிலியில இது வரைக்கும்.
இது புதுசா இருக்கு, எனக்கே புதுசா இருக்கு.
புது எங்களுக்கே இது புதுசா இருக்கு, அதிர்ச்சியா இருக்கு.
நான் சொல்கிறாரு, ஏதோ சொல்லணுன்றதுக்காக சொல்லியிருக்காருமா
நான் சிங்க வரேன்
ஓ, ஒருத்தர் சொன்னா பரவாயில்லம்மா, அவ்வளோ பேர் கமெண்ட் போட்டிருக்காங்க.
சொல்கிறேன்.
அது எப்படி யாராவது ஒருத்தர் சொன்னா ரெண்டு பேர் சொல்லலாம், அவ்வளோ பேர் போட்டிருக்காங்களே.
தெரியலையே என்ன ஏதுன்னு செக் பண்ணி பார்த்துடணுமே.
ஒன்றும் புரியல. என்னத்த செக் பண்ணி பார்க்க போற?
இல்லைம்மா.
சித்தி பொம்பளை வேஷம் போடுறேன், உனக்கும்
ஆ
ஏய்
உனக்கும் பொம்பளை வேஷம் போடுறேன். உங்க ரெண்டு பேரையும் பக்கத்துல நிக்க வைக்கிறேன்.
வேணாம், சாரி, நோ, நான் I I am not interested in that. இனி ஆளை விட்டுருங்க.
இல்ல இல்ல, செக் பண்ணி பாத்துறேன் இன்னைக்கு நான்.
இதுக்காக பொம்பளை வேஷம் போட போகிறீங்களா இப்போது?
உனக்கு
ரைட்டு, சரி. ஆமாம், இப்போ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்?
சித்தியை கொண்டு போய் டிராப் பண்ணணும்.
பண்ணணும். சரி, நீங்களே போங்க.
நீ போறியா நான் போவா? என்னடி இப்படி சொல்லிட்டான் இவன்?
வாடா ராசா கண்ணா.
நீ அம்மா ஒரு தங்கச்சியை ட்ராப் பண்ணால் அக்கா நீங்கள் தானம்மா போகணும்.
நீ போட்டு கொடுக்க வரேங்கிறது மட்டும் எனக்கு கன்ஃபார்மாக தெரிஞ்சு போச்சு.
அக்கா பையன் நான் ஏம்மா போகணும்?
சித்தி வரும்போது ஒன் பேக்ல வந்தாங்க, போகும்போது த்ரீ பேக்ஸ் ஆயிருக்கு.
போகும்போது அதே என்ன த்ரீ பேக்ஸ் அப்படின்னு என்ன பண்ணாங்க?
த்ரீ பேக்ஸ் ஃபுல் பாபா பிளாக் ஷீப் அந்த மாதிரி.
இதெல்லாம் வந்து அவங்க அவங்க ஸ்கூலில் சொல்லி தரட்டும்.
ஆ ஸ்கூல்ல சொல்லி தர மாதிரி எனக்கு சொல்லி கொடுத்துட்டாடா, த்ரீ பேக்ஸ் ஃபுல் அப்படின்னு ஆர்டர் போட்டா.
நீ நீங்கள் என்ன த்ரீ ஆ
அதனால நானும் த்ரீ பேக்ஸ் ஃபுல். பிரியாக்கா பிரியாக்கா நிறைய புடவை வச்சிருக்கீங்களே பிரியாக்கா, அந்த புடவைலாம் என்னக்கா பிரியாக்கா பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டீங்கல்ல.
அதாவது உன் உங்கள் வாழ்க்கை ஸ்டோரியை வந்து நான் வந்து ஒரே ஒரு படத்தோட எக்ஸாம்பிளாக நான் சொல்கிறேன். புஷ்பா படம் தான். அதில் அவங்க சந்தன மரம் கடத்துவாங்க. நீங்கள் சந்தன மரம் கடத்த மாட்டீங்க, புடவையை கடத்துவீங்க.
நான் வாங்குவேன்.
கஸ்டம்ஸ்காரன் பிடிச்சி பார்த்தாங்கன்னு வைங்களேன்.
இல்ல அஸ்வின், இதை டெலிட் பண்ணலாம். தேவையில்லாத பேச்செல்லாம் நம்ம வேண்டும்.
ஐயோ.
ஆனால் சீரியஸ்லி மம்மி, என்னையெல்லாம் முப்பது கேஜி தூக்க வச்சிட்டீங்க பார்த்தீங்களா? அங்கே நிற்கிறீங்க மம்மி.
அம்பிக்காக இது கூட செய்யக்கூடாதா? நீ பிறக்கும் போது மூணு கிலோ உன்னை நான் வயித்துல சுமக்கலையா? ஒரு முப்பது கிலோ மம்மிக்காக நீ சுமக்க கூடாதா?
மூணு எங்க இருக்கு, முப்பது எங்க இருக்கு?
வயித்துக்குள்ள மூணு, கையில முப்பது வச்சுக்க முடியாதா? அப்ப விழுந்த தொப்பதான் இன்னும் போகல, அப்படியே இருக்கு.
அதுக்கு நான் என்ன பண்றது?
உம் எவ்வளவு ஸ்லிம்மா இருந்த.
யார் நீங்களா?
ஆமா, நான் ஸ்லிம்மா இருந்ததுக்கும் சாட்சி இருக்கு.
நல்லா க கட்ட வரல் கட்ட வரல் மாதிரி இருந்தீங்க. கட்ட வரல், சாரி, சுண்டு வரல், சாரி, சுண்டு.
சுண்டு விரல் மாதிரி இரு, அதான் சொன்னேன், சுண்டு விரல் மாதிரி இருந்தேன், காட்டு விரல் ஆயிட்டேன்.
ரைட்டு.
பேக்கிங் நடந்துகிட்டு இருக்கு.
எஸ், பேக்கிங் நடந்துச்சு.
ஆஷி, உங்க மம்மி உன்னை விட்டுட்டு போறாங்க, ஹாப்பியா இல்ல வந்து சோகமா?
மம்மி போறாங்கன்றது ஒரு சுகம், இங்க இருக்கிறதுனால ஹாப்பியா இருக்கு.
ஓகே வாடி, விட்டுட்டு போயிரு. அடுத்த வாரம் அமுச்சு விட்டுறேன். நான் இந்த பக்கம் ஃப்ளைட் ஏறிடுறேன், அவளை அந்த பக்கம்.
இல்லை இல்லை, போறதா போறீங்க, எதுக்கு இவ்வளோ எடுத்துன்னு போறீங்க? இன்னும் நிறைய இருக்குதே பீரோ உள்ள, நாலு பீரோ எட்டு பீரோ இருக்குதே உள்ள, அதையும் சேர்த்து எடுத்துட்டு போங்களேன்.
ஆமா.
ஆ எது எதுக்கு ஸ்டீவ்னா மூணு பேக் எடுத்துன்னு போயின்னு இருக்கிறீங்க?
இதெல்லாம் அன்னைக்கு கட்டினல, அதனால ரிட்டர்ன் பண்ணிடுறேன். எங்க அக்காவோட
ரிட்டர்ன்லாம் தயவு செஞ்சு பண்ணாதீங்க,
இல்ல வேணா, நீ ஏன் எடுத்துட்டு போ.
சாரி, அதனால ரிட்டர்ன் பண்ணிடுறேன்.
ரிட்டர்ன் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. ஏன்னா ஆல்ரெடி அங்கே நிறைய வந்துகிட்டு இருக்கு
நடி பிரியா
இல்ல இல்ல, நீ எடு, நீ நீயே எடுத்துட்டு போ.
ஸ்டாக்கு. இங்க பாருங்க, மாசம் மாசம் வரல, வாரம் வாரம் வரல, டெய்லி வந்துகிட்டு இருக்கு.
பக்கா
டெய்லி வரும், ஃபுல் ரீசப்ளை தான். நீ உன்னோட
ஏய், உன்னை யாராவது கேட்டாங்களா இப்போ? நீ இது தேவையில்லாத கண்டென்ட் எல்லாம் கொடுக்க தேவையில்ல. நீ பேக்கிங் இடத்துல இருக்கவே வேணாம்.
கேட்கலாம் கேட்கலாம், சொல்றது என்னோட கடமை.
ஒன்றும் தேவையில்ல, நீ கிளம்பு.
ஆ சீரியஸ்லி நீங்கள் எடுத்துட்டு போங்க. அதெல்லாம் நீங்கள் டெய்லி இப்போ ஸ்கூலுக்கு போவீங்கல்ல, அதில் ஏதாவது ஒன்றத்தை கட்டிக்கோங்க போங்க, அவ்வளோதான்.
நடி இவன் இப்படி சொல்றான்.
நீ எடுத்துட்டு போடி, இந்த பெட்டி ஃபுல்லா எடுத்துட்டு போ.
அதான் இந்த பெட்டி எடுத்துக்கோங்க, இந்த பீரோ எடுத்துக்கோங்க.
ஆ, இந்த பீரோ எடுத்துக்கோங்க.
அங்க வந்து பெட்டுக்கு அடியில பேக் இருக்கும், அதையும் எடுத்துக்கோங்க. பில்லோக்கு அடியில சாவி இருக்கும், அதை ஓப்பன் அதை எடுத்துக்கிட்டு பீரோ ஓப்பன் பண்ணி இன்னும் புடவை எடுத்துக்கோங்க.
எடுத்துட்டு போடி.
ஆ நெக்ஸ்ட் இப்படி இருக்கிறீங்களே நீங்க.
எனக்கு இதுவே போதும்டா, இதுவே thanks டா.
இந்தாம்மா, அடே இந்தாம்மா, அவ போகும்போது வத்தல் எடுத்துன்னு போம்மா.
ஏன் அடுத்த வாரம் வந்து எடுத்துக்கிறீங்க? அவ்வளோதான் வந்துட்டாங்க.
வத்தால்.
ஏய்
ம்
எதுக்கு இதையும் இன்னொரு நாலு பையன் சேர்த்து எடுத்துட்டு போங்களேன். ஆ
ஏய், நீ என்ன சித்திய உண்மையிலேயே வந்து நல்லபடியா எடுத்துட்டு போங்க சித்தின்னு சொல்ல வரியா, இல்ல வேற ஏதாவது சொல்ல வரியான்னு இன்னும் புரியல எங்களுக்கு.
இல்ல போங்க, எடுத்துட்டு போங்கன்னு சொல்றேன், அவ்வளவுதான்.
ஓகே ஓகே.
போங்க,
தம்பி போயிடு.
போயிடாத.
ஏன் சொல்றான்னா, உன்னை வீடியோக்கு நான் கூப்பிட்டு டார்ச்சர் பண்ணுவேன், அவன் தான் கேமரா ஹேண்டில் பண்ணணும், டென்ஷன் ஆவான், அதனால போயிடு அப்படிங்கிறான்.
எஸ் எஸ் எஸ், என்னோட மன கஷ்டம் எல்லாருக்கும் நன்றாக புரிகிறது. இதில் நான் இவங்களும் பாரு பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருக்கீங்கன்றீங்க, அதெல்லாம் வந்து பொய், அதை நம்பாதீங்க. அது வந்து யாரு கிளப்பி விட்டா, யாரை கிளப்பி விட்டா வதந்தின்னு எனக்கு தெரியல.
யாரோ கலப்பி விட்ட முதல் வதந்தி.
அந்த நம்பர் என் கையில் கிடச்சா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது. பட் இருந்தாலும் சொல்லிக்கிறேன், நான் இவங்க
சரி, ஏமா ஏமா அவனே அங்க அமைதியா தானம்மா இருக்கான்.
அவ்வளோதான்.
பிரியா வந்துரு, நீயே போயிடலாம், நீ வந்துரு
இவன் பேகை
போயிரு, அந்த பைக்குள்ள போட்டுன்னு
போயிடலாம்,
இவன்
போயிரு.
போயிடலாம். நீ செல்ல குட்டி.
இவனை இவன் பேகை பார்த்தாலே இவன் அவன் தோண்ட ஆரம்பிச்சிட்டான்.
இந்த பேர் தோண்ட ஆரம்பிச்சிட்டான்.
போயிரு, அந்த பைக்குள்ள பைக்குள்ள போட்டு கூட்டு போயிரு.
போயிடலாமா?
அவன் தோண்டி தோண்டியே என் ரெண்டு டிஷர்ட்டை கிழிச்சிட்டான்.
வா போலாம் வா.
என் நைட்டியும் கிழிச்சிட்டாச்சோ.
பெட் பெட்ல இருக்கிற பில்லோ, அந்த பில்லோ கவரை கிழிச்சிட்டான், பெட்ஷீட்டை கிழிச்சிட்டான்.
பாய் சொல்லிடு.
Okay bye Leo, bye Leo, bye
போலாம் வா.
போய்
Leo.
மம்மிக்கு பாய்.
தொடங்கடா.
ஐயோ பாய் ஒன்று அவன் என்ன விட்டு போயிட்டான்.
Mummy mummy bye, mummy bye.
இல்ல, அது கையில வாழைப்பழம் வச்சிருக்காங்கல்ல,
இல்லை மம்மி கையில் வாழைப்பழம் வச்சுருக்காங்க, அதனால வரோம்.
சாப்பிட்டு தூணு துப்ப போறான் பாரு. துப்பிட்டானா? கரெக்டாக சொல்ல. சாருக்கு வந்து வாழைப்பழம்லாம் வேணாம், வித விதமா டிஃப்ரெண்ட்டாக கேட்பாரு.
இல்லை இப்போ வாழைப்பழம் வேணாம், சிக்கன் தான் வேணும்.
இல்லை, எனக்கு சிக்கன் தான் வேணும் இப்போ.
சரிடி சரிடி, பேக் பண்ண டைம் ஆகுது. புள்ள குட்டிக்காரி இரு, கீழே வர.
பாய்
அவன் எடுத்துட்டான் போல. லியோ குட்டி, சித்தி ஊருக்கு போகிறாங்க. பாய் ஆஷி, பாய் லாவன்.
பாய் பாய்
மம்மி அவங்களுக்கு தான் பாய்.
பாய். அவங்க
தங்கச்சி இல்ல.
அது அப்படிதான் கூப்பிடுறது.
ஆஹா.
அக்கா
இது வந்து ஏதோ பிளான்டு மாதிரி தெரியுது எனக்கு.
பாய் தங்கச்சி.
பாய். அம்மா வரேம்மா.
ம் ம் ஐயோ பார்த்துன்னு போயிட்டு
அப்பா பார்த்து.
உங்க அம்மாவா மடியில படுக்க வச்சுக்கோ, இல்லைன்னா வாந்தி எடுத்துருவா.
வாங்க. இல்லை, இப்போ பரவாயில்ல.
வண்டி இப்பதான் வாட்டர் வாஷ் பண்ண மாதிரி இருக்கு.
பாய் அச்சு.
பாய் ஸ்ரீ,
நாம் டீசல் போடணும் சுத்தம் இல்லை.
ஆ Okay.
Bye bye.
பாய். இவனை
அழுறான்.
யாஷினி
இவன் கார் போதில்ல.
வா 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 வா.
தூக்கி காமிச்சிரு, தூக்கி தூக்கி அது ஏறி.
பாய் பாய்.
சரி, பாய் பாய். அவங்க அங்கே மூணு கிளம்பிட்டோம். அவங்க வண்டெல்லாம் கிடக்கூடாது, அப்படியே
Bye.
அங்க போயிட்டு ஃபோன் பண்ணுங்க.
போகணும்.
ஆரஞ்சு டீ சாப்பிட்றது.
அங்க போடுறீங்களா? ஓகே, டீசல் தானே?
டீசல் தான்.
ஓகே. உங்க ஃபோன்ல போட முடியாது, உங்க போட்டா துறை தான் போடணும்.
அச்சு போட்டு விட்றா.
என்னையே இழுகிறீங்க. எனக்கு கொடுத்ததே ஏதோ ஒன்று, நானே ஏதோ படத்துக்காக சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்கேன்.
எதுக்கு படத்துக்குலாம் போற? வீட்டில் உட்காந்து நெட்ஃப்ளிக்ஸ் பாரு.
ஆ இல்லை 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 இல்லை, நான் இல்லை, நான் நடிச்சிருக்கேன்.
எதுக்கு படம்?
நான் நடிச்ச படம் ஆ ரிலீஸ் ஆயிடுச்சு.
நான் ஒரு ஆக்டரு ஃப்ரீ டிக்கெட்லாம் வாங்கி கொடுக்க வேணாம்.
எனக்கே கொடுக்கலையே, எனக்கே ஃப்ரீ டிக்கெட் கொடுக்கலையே. ஓகே. ம்
கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். நீ போட்டு விட்டா தான் புக் பண்ணுவான்.
டாட்டா பை பை தங்கச்சி, கிளம்பியாச்சு. ஸ்கூல் ரீஓப்பன் தான் பண்றது, அவளும் போய் தானே ஆகணும்.
ஆமாம்.
சரி ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். Bye bye, tata, take care.
ம்.